ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இந்த வாங்க படிக்கலாம் அல்டிமேட் இந்த சீரீஸில் வந்து பார்த்தோன்னா 6th 7th ஃபுல்லாக முடிச்சாச்சு. 8th வந்து பார்த்தோன்னா பகுதி 2, அதாவது பருவம் 2 வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு, ப்ளஸ் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வாங்க படிக்கலாம் 8th வந்து அல்டிமேட் சீரியஸ் வந்து 8th பகுதி 2 பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமான வந்து ஒரு 25 கொஸ்டின் பார்ப்போம். அதுக்கப்புறம் 8th 9th 10th இது முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே ரிவிஷன் தான் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ இந்த வாங்க படிக்கலாம் இந்த இதை பார்க்கலாம். இதில் மொத்தமாக வந்து 25 கொஸ்டின். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? ஓகேங்களா? நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? நியூட்ரானை கண்டுபிடித்தவர் சாட்விக். பி வந்து பார்த்தோன்னா ஜேம்ஸ் சாட்விக். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரெண்டாவது கொஸ்டின், பசுமை இல்லா வாயு எது? ஓகேங்களா? பசுமை இல்லா வாயு எதுன்னு பார்த்தோன்னா carbon dioxide, methane, nitrous oxide. Option மூணுமே ரைட்டு. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், சூரிய குடும்பத்தில் மிகவும் வெப்பமான கோள் எது? சூரிய குடும்பத்தில் மிகவும் வெப்பமான கோள் எது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி தான் வந்து பார்த்தோம்னா மிகவும் வெப்பமான கோள். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை எத்தனை விகிதம் அதோடைய விகிதம் என்ன? ஓகேங்களா? அதோடைய விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி 1:8. ஓகேங்களா? அஞ்சாவது கொஸ்டின், மனித நிறையில் நைட்ரஜன் எத்தனை சதவீதம் உள்ளது? மனித நிறையில் நைட்ரஜன் 3% தான் உள்ளது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆறாவது கொஸ்டின், கால்சியம் குளோரைடின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? கால்சியம் குளோரைட்னாலே சிஏ வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் குளோரைடு வந்து Cl2. So option B தான் வந்து கரெக்ட், CaCl2. மெக்னீசியத்தின் இணைதிறன். ஓகேங்களா? மெக்னீசியத்தினுடைய இணைதிறன் வந்து பார்த்தீங்கன்னா 2. ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
தொலைக்காட்சி பெட்டியில் பயன்படும் கதிர் எதுனா கேத்தோட் கதிர். கேத்தோட் கதிர் தான் வந்து பார்த்தோன்னா தொலைக்காட்சி பெட்டியில் பயன்படுகிறது. உலக வெப்பமயதலுக்கு காரணமான வாயு எது அப்படின்னு பார்த்தோன்னா CO2. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது அந்த கோள்கள்ல வந்து பார்த்தோன்னா வெள்ளி தான் வந்து பார்த்தோன்னா மிக வெப்பமான கோள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது ஏன் அவ்வளவு வெப்பமான கோள் அப்படின்னு பார்த்தோம்னா புவியில, அதாவது வெள்ளியில வந்து பார்த்தோன்னா மேல வந்து பார்த்தோன்னா CO2 வந்து நிறைந்து காணப்படும். ஸோ அதனாலதான் வந்து பார்த்தோன்னா வெள்ளி வந்து மிகவும் வெப்பமான கோள் அப்படின்னு சொல்றோம். சால்வே முறையில் எது தயாரிக்க பயன்படுகிறது? ஓகேங்களா, சால்வே முறையில வந்து எது தயாரிக்க பயன்படுகிறது பார்த்தோன்னா option C sodium bicarbonate. Solvay முறையில் எது தயாரிக்க பயன்படுகிறதுன்னு பார்த்தோன்னா சோடியம் பைகார்பனேட். தாவரத்தின் சுவாசத்திற்கு பயன்படும் வாயு எது? தாவரத்தின் ஆக்சிஜன் தான். ஓகேங்களா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசிப்போம். நீரின் pH மதிப்பு எந்த அளவிற்கு குறையும் போது அமில மழை என்று அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா, இது வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் கொஷின். இது வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட். 5.6 தான் இது கரெக்ட். ஓகேங்களா, உலோக பாகங்களை வெட்டவும் இணைக்கவும் பயன்படுவது எது? அதாவது வெல்டிங்ல வந்து பார்த்தோன்னா வெட்டவும் இணைக்கவும் பயன்படுவது வந்து பார்த்தோன்னா ஆக்சி அசிட்டிலின். ஓகேங்களா, ஆக்சி அசிட்டிலின். புரோட்டானை கண்டுபிடித்தவர் யார்? ஓகேங்களா, புரோட்டானை கண்டுபிடித்தவர், இது நம்ம நேற்று கிளாஸ்ல கூட பார்த்தோம், ஆஃப்லைன் கிளாஸ்ல நம்ம நேற்று கூட இதை பார்த்தோம். புரோட்டானை கண்டுபிடித்தவர் வந்து பார்த்தோன்னா கோல்ட்ஸ்டீன். ஆக்சுவலா வந்து பார்த்தோன்னா செவன்த்ல வந்து பார்த்தோன்னா புரோட்டானை கண்டுபிடித்தவர், நியூட்ரானை கண்டுபிடித்தவர், இது எல்லாத்தையுமே போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா புரோட்டானை கண்டுபிடித்தவர் பார்த்தோன்னா கோல்ட்ஸ்டீன். 1972ஆம் ஆண்டில் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த டேஷ் என்பவர், கொஞ்சம் லைட்டாக மிஸ்டேக் ஓகேங்களா, டேஷ் என்பவர் ஆக்சிஜனை கண்டறிந்தார். ஓகேங்களா, யார் வந்து பார்த்தோன்னா ஆக்சிஜனை கண்டறிந்தவர் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி CW Scheele. ஓகேங்களா, இவங்க தான் வந்து பார்த்தோன்னா ஆக்சிஜனை கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் வந்து TNT try nitro toluene. ஓகேவா, டிஎன்டினா ட்ரை நைட்ரோ டொலுவின் மற்றும் துப்பாக்கி வெடிமருந்து ஆகியவை எதனை ஆகியவை கொண்டு தயாரிக்கப்படுபவை எவை? ஓகேவா, எது வந்து துப்பாக்கி வெடிமருந்துல வந்து இந்த ட்ரை நைட்ரோ கொண்டு எது தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 16க்கு வந்து பார்த்தோம்னா ஏ நைட்ரஜன். ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் சதவீதம் எவ்வளோ? ஓகேங்களா, 0.03%.
சுண்ணாம்பு நீரில் எதனை சேர்க்கும் போது பால் போல் உருவாகிறது? ஓகேங்களா? சுண்ணாம்பு நீரில் எதை சேர்க்கும் போது பால் போல் உருவாகுதுன்னா carbon di oxide. Option A தான் கரெக்ட். பொருண்மை அழிவின்மை விதியை குறிப்பிடுவார் யார்? ஓகேங்களா? பொருண்மை அழிவின்மை விதியை குறிப்பிடுவார் ஆப்ஷன் டி லாவாசியர். லாவாசியர் தான் அந்த பொருண்மை அழிவின்மை விதியை குறிப்பிடுகிறார். கார்பன் டை ஆக்சைடு பற்றிய தவறான கருத்து வந்து பார்த்தோன்னா காற்றை விட லேசானது. இதுதான் வந்து பார்த்தோன்னா தவறான கருத்து. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து கார்பன் டை ஆக்சைடு எதிலுக்கு துணை புரியும், நிறமற்ற மணமற்ற வாயு, இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? இதுவும் துணை புரியாது, இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. பதங்கமாதலுக்கு உட்படக்கூடியது, இதுவுமே கரெக்டு. ஸோ காற்றை விட லேசானது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான கருத்து. கார்பன் டை ஆக்சைடு எந்த தன்மையை கொண்டது? ஓகேங்களா? கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தோன்னா இது ஆப்ஷன் பி அமிலத்தன்மையை கொண்டது. பிளம் புட்டிங் மாதிரி, ஓகே, பிளம் புட்டிங் மாடல் என்று யாருடைய மாதிரியை வந்து பார்த்தோன்னா அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டோம்னா ஆப்ஷன் சி தாம்சன். ஓகேங்களா? தாம்சன் தான் வந்து பார்த்தோன்னா பிளம் புட்டிங் வந்து அவருடைய மாதிரி தான் அழைக்கப்படுகிறது. 23வது கொஸ்டின், அமோனியா எந்த முறையில் தயாரிக்கப்படுகிறது? ஹேபர் முறையில் தான் வந்து அமோனியா வந்து தயாரிக்கப்படுகிறது. வாகனங்களில் டயர்களில் நிரப்பப்படும் வாயு எது? ஓகேங்களா? வாகனங்களுடைய டயர்களில் நிரப்பப்படும் வாயு நைட்ரஜன். நைட்ரஜன் கேஸ் தான் வந்து பார்த்தோன்னா வாகனங்களில் நிரப்பப்படுறாங்க. முதன் முதலில் அணுவை பற்றிய அறிவியல் பூர்வமான கொள்கையை வெளியிட்டவர் யார்? ஓகேவா? அணுவை பற்றி வந்து முதல் முதல் அறிவியல் பூர்வமான கொள்கையிட்டவர் ஜான் டால்டன். ஓகேங்களா? ஜான் டால்டன் தான் வந்து பார்த்தோன்னா அறிவியல் பூர்வமான கொள்கையை வெளியிட்டாரு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா மொத்தமாக இந்த எயித்துல செகண்ட் டேர்ம்ல வந்து மொத்தமாக நம்ம வந்து ஒரு 25 முக்கியமான கொஷின்ஸ் பார்த்தோம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து ஒரு தேர்ட் டேர்ம்ல இருந்து ஒரு 20லேருந்து 30 கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.